இந்திய பிரதமர்களில் மன்மோகன் சிங்கின் இடம் என்ன, இந்தியாவுக்கு மன்மோகன் சிங்கின் மகத்தான பங்களிப்பு என்ன என்பது குறித்து புதிய தலைமுறை ஆசிரியர் சமசுடன் அரசியல் பிரிவு ஆசிரியர் கார்த்திகேயன் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
Constitution of India as by law established.
முன்னாள் பிரதமர் திரு மன்மோகன் சிங் மறைவை ஒட்டி அவருடைய நினைவுகளை பகிர்ந்து கொள்வதற்காக புதிய தலைமுறை ஆசிரியர் திரு சமஸ் இணைந்திருக்கிறார். வணக்கம் திரு சமஸ்.
வணக்கம் கார்த்திகேயன்.
எப்படி வரையறுப்பீர்கள் திரு மன்மோகன் சிங்கை இந்திய பிரதமர்கள் வரிசையில்?
நேரு, இந்திரா, ராவ், அதுக்கு அடுத்தது மன்மோகன் சிங், அப்படிதான் நாம் வரையறுக்க வேண்டியிருக்கு. இதில் எல்லாரும் சொல்லக்கூடியது ஒரு பொருளாதார சிற்பி அப்படின்னு சொல்கிறது, அது டாக்டர் மன்மோகன் சிங் அவருடைய முழு உயரத்தையும் வெளிப்படுத்தக்கூடியது அப்படின்னு நாம் சொல்ல முடியாது. உண்மையாக நான் சொல்லணும் அப்படின்னா பொலிட்டிக்கலாக அவர் யார் அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம அடையாளம் பார்க்க வேண்டியிருக்கு. இன்னைக்காவது நாம் அந்த மதிப்பீட்டை நோக்கி நகர வேண்டியிருக்கு. இந்திய வரலாற்றின் மிக நெகிழ்வான பிரதமர், இந்திய வரலாற்றில் கூட்டாட்சிக்கு அதை நோக்கி திருப்பிய ஒரு பிரதமர், கூட்டணி ஆட்சி, அதாவது கூட்டணி கட்சிகளை ரொம்ப மதித்த ஒரு பிரதமர், அனைவருக்குமான பிரதிநிதித்துவம்.
அனைவருக்குமான பிரதிநிதித்துவம்,
அவர் மனித முகம் பொருந்திய வளர்ச்சி அப்படின்னு ஒன்று பேசினப்ப அன்னைக்கு அது என்ன அப்படிங்கிறது பெரும்பான்மை இந்தியாவுக்கு தெரியல, இந்தியாவினுடைய அறிவுஜீவிகளுக்கு கூட தெரியல. அது என்ன அப்படிங்கிறது இன்னைக்கு தெரியுது. அது ஒரு பெரிய கனவனுடைய தலகர்த்தர் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். நான் 1991 அவர் இந்திய நாடாளுமன்றத்தில் பட்ஜெட் தாக்கல் பண்ணப்ப அவர் பேசிய சில வார்த்தைகளை நினைவு கூறலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அவர் அந்த பட்ஜெட்டில் என்ன பேசினார் அப்படின்னா, இந்தியாவை 21ஆம் நூற்றாண்டை நோக்கி வழிநடத்தக்கூடிய ஒரு கனவு, வலுவான ஒற்றுமையான தொழில்நுட்ப ரீதியாக மேம்பாடு அடைந்த அதே நேரத்தில் மனிதத்துவம் கொண்ட இந்தியாவை பற்றிய ஒரு கனவு அப்படின்னு சொல்லி முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தியினுடைய கனவை தொட்டு பேச ஆரம்பிப்பார் அந்த பட்ஜெட்டில். அந்த கனவு ராஜீவ்னுடைய கனவு அப்படின்னு சொன்னாலும் அந்த கனவுக்கான செயல் திட்டத்தை வகுத்தவர், அதை நோக்கி அடியெடுத்து வைத்த பிதாமகர் அப்படின்னு சொல்லி நரசிம்மராவை சொல்லணும். இதை நான் சொல்லலை, நரசிம்மராவினுடைய நூற்றாண்டு தருணத்தில் அன்றைக்கு மன்மோகன் சிங் ஒரு கட்டுரை எழுதினார். அதற்கு அவர் கொடுத்த தலைப்பு என்ன அப்படின்னு சொன்னா, ராவ் இந்திய பொருளாதார சீர்திருத்தத்தின் தந்தை அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்ப ராவ் தந்தை அப்படின்னு சொன்னா மன்மோகன் சிங் தனையன் அப்படின்னு சொல்லணும். ஒரு பெரிய தலகர்த்தர், ஒரு கனவு, அதாவது சோசலிச கனவு ஒன்று இருந்துச்சு. நேருவினுடைய காலகட்டத்திலேருந்து அது நடைமுறையில் இருந்துச்சு. அதெல்லாம் நேருவினுடைய காலகட்டத்தில், சாஸ்திரியினுடைய காலகட்டத்தில், இந்திராவினுடைய காலகட்டத்தில் கூட நாடு அந்த பாதையில் போணுச்சு அப்படின்னு சொல்லலாம். இந்திராவினுடைய காலகட்டத்திலேயே ஒரு தடுமாற்றம், உலகளாவிய மாற்றங்கள்ல இந்தியாவும் கொஞ்சம் தடுமாற ஆரம்பிச்சுது. ராஜீவ் பொறுப்பேற்றதுக்கு அப்புறம் அந்த தடுமாற்றம் நேரடியாக நிகழ ஆரம்பிச்சிருச்சு. ராஜீவ், அதுக்கு அடுத்து வந்த அடுத்தடுத்த பிரதமர்கள் விபி சிங், சந்திரசேகர், இப்படி அடுத்து வந்த பிரதமர்கள் எல்லாமே தடுமாற்றம் நிறைந்த ஒரு காலகட்டத்தில் இருந்தாங்க. மிக சவாலான ஒரு காலகட்டத்தில் தான் நரசிம்மராவ் அவர்கள் பொறுப்பேற்றார்.
அது பொருளாதாரம் சார்ந்த நடவடிக்கைகள் எடுக்கிறதுல தடுமாற்றம்.
ஆமா, பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய பின்னடைவுல இருந்துச்சு இந்தியா அன்னைய காலகட்டத்தில். நீங்க 91 அப்படின்னு சொல்லும்போது இவர்கள் பொறுப்பேற்க காலகட்டத்திலேருந்து ரொம்ப சீக்கிரம் வந்து சோவியத் யூனியன் அப்படின்னு ஒன்று இல்லாமல் போகுது. அந்த காலகட்டத்தையும் நம்ம கணக்கில் எடுத்துக்க வேண்டியிருக்கு. இந்தியாவினுடைய பொருளாதாரம் நொறுங்கிட்டு இருந்த காலகட்டத்தில் தான் நரசிம்மராவ் பிரதமராக பொறுப்பேற்கிறார். மன்மோகன் சிங்கை நிதியமைச்சராக அழைச்சிட்டு வரார். அப்ப ஒரு பெரிய தாவலுக்கு தயாராகுது இந்தியா. அந்த தாவலை ரொம்ப அமைதியா நரசிம்மராவ் செய்கிறார். அதற்கு வந்து அவர் எந்த பிரகடனத்தையும் வைக்கல. இதுதான் சோசியலிசம், இதுதான் நேருவின் கனவு அப்படின்னு சொல்லிட்டு நேருவின் கனவுலேருந்து வேற ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்கு இந்தியாவை அழைச்சிட்டு போறார். அந்த இடத்துல வந்து ஒரு மிகப்பெரிய சுதந்திரத்தை மன்மோகன் சிங்க்கு கொடுக்கிறார். மன்மோகன் சிங்க்கு வந்து அவருடைய இளமை காலத்திலேருந்து நம்ம பார்த்தால்தான் அவர் இந்த இடத்தை எப்படி வந்து அடைஞ்சிருக்கிறார் அப்படின்னு புரிஞ்சுக்க முடியும். மன்மோகன் சிங்கை வரலாற்றில் அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையினுடைய பயணத்தினூடாக பார்க்கணும் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா 1932 இன்றைய பாகிஸ்தான்ல அவர் பிறக்கிறார், காங்கிற கிராமத்துல. ரொம்ப ஒரு சாதாரண வாழ்க்கை. அம்மா சின்ன வயசுல இறந்துடுறாங்க. அவருடைய பாட்டி தான் அவரை வளர்க்குறாங்க. நீங்க ரொம்ப சீக்கிரம் வந்து இந்திய பிரிவினை நடக்குது. இந்திய பிரிவினுடைய நேரடி சாட்சியங்கள்ல ஒருத்தரா மன்மோகன் சிங் இருக்கிறார். 1948 அவங்க இங்க வந்துடுறாங்க, பஞ்சாப் வந்துடுறாங்க, இந்தியாவுக்கு வராங்க.
இந்தியாவுக்கு குடியேறாங்க.
குறிப்பா அமிர்தசரஸ்ல வந்து செட்டில் ஆகுறாங்க. அப்புறம் இங்கே அவருடைய வாழ்க்கை தொடங்குது. அவரு கல்விங்கிறது ஒரு பெரிய கனவாகவும் அது ஒண்ணுதான் பிடிச்சிட்டு முன்னேறுவதற்கான ஒரே கருவியாகவும் பார்க்கிறார். நாம பலருக்கு சொல்லக்கூடிய அளவுல தெருவிளக்கு வழியா படித்த குழந்தைகள்ல ஒருத்தர். அதனால அவருடைய பின்னாடி அவர் முன்னெடுத்த பல நடவடிக்கைகளிலும் இந்த கரிசனம் இருக்கு. அவர் ஏழ்மையிலேருந்து எந்த இடத்துல இருந்து வராருங்கிறத நாம கணக்குல எடுத்துக்கணும்.
ஏழைகளுக்கான சாமானியர்களுக்கான திட்டங்கள் சட்டங்களை அவருடைய இந்த பின்புலம் உணர்த்தது நமக்கு.
சாமானியர்களுக்கான ஆமா ஆமா இந்த பின்புலம் உணர்த்துது. அப்புறம் அவர் பொருளாதாரம் நோக்கி நகர்றார். இந்த பொருளாதாரம் நோக்கி நகரும் போது அவருடைய 10 ஆண்டு அரசு பணி வாழ்க்கையை நாம எடுத்துக்கணும்.
தலைமை பொருளாதார ஆலோசகராக இருப்பார். எப்போ இருக்கிறார்? 1972லேருந்து 76 வரைக்கும் இருக்கிறார். அதற்கு பிறகு ரிசர்வ் வங்கியினுடைய ஆளுநராக இருக்கார். எப்போ இருக்கார்? 1982லேருந்து 85 வரைக்கும் இருக்கிறார். அதுக்கப்புறம் திட்டக்குழு துணைத் தலைவராக இருக்கார். எப்போ இருக்கார்? 1985லேருந்து 87 வரைக்கும். இந்த விடுபட்டு அமைந்த சின்ன சின்ன ஒரு காலகட்டம் அப்படின்னாலும் கூட இந்த 10 ஆண்டுகளில் அவருடைய பயணம் அப்படிங்கிறது இந்தியாவினுடைய சங்கடத்தை, அதுக்கப்புறம் உலகளாவிய போக்குகளை, இது எல்லாத்தையும் ஒவ்வொன்றா நேரடியாக பார்க்கக்கூடிய ஒரு இடத்துல அவரை வைக்குது. அப்ப குறிப்பாக அவர் திட்டக்குழு துணைத் தலைவராக இருக்கும்போது பல அரசியல் தலைவர்களை, பல முதல்வர்களை பார்க்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு அவருக்கு. எம்ஜிஆர் கூட அவரோட ஒரு சந்திப்பு நடக்குது. அன்றைய காலகட்டத்தில் எம்ஜிஆர் வந்து ரேஷன் பொருட்களுக்கும் மதிய உணவு திட்டத்துக்கும் பேசக்கூடிய இடத்துல மன்மோகன் சிங் இருக்கும்போது, மன்மோகன் சிங் ஒரு அதிகார பார்வையில், அதிகாரியினுடைய பார்வையிலிருந்து அது எடுபடுமா அப்படிங்கிற கேள்வி அவருக்கு இருக்கு. அப்ப எம்ஜிஆர் கோச்சிட்டு கூட வந்துடுறார். ஆனால் பிற்காலத்தில் அதே மன்மோகன் சிங் அதே எம்ஜிஆர் இடம் அன்று கோபித்து கொண்ட ஒரு விஷயத்தை அவருடைய ஆட்சி காலத்தில் அவர் கொண்டு வர்றார்.
உணவு பாதுகாப்பு சட்டம்,
உணவு பாதுகாப்பு சட்டம் மட்டும் இல்லை, குழந்தைகளுக்கு வந்து மதிய உணவு போறதை வந்து நாடு முழுக்க கொண்டு போகக்கூடிய ஒரு பார்வையை அங்க எம்ஜிஆர் தேர்ந்து பெற்றார் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். எதற்காக இதை சொல்றேன் அப்படின்னா, இந்த பயணம் முழுவதையும் நாம எடுத்துக்கணும். அதே போல அவருடைய படிப்புங்கிறது ஒரு பக்கம் பஞ்சாப் பல்கலைக்கழகத்தில் படிக்கிறார், அதற்கு பிறகு கேம்பிரிட்ஜ் போறார், அதுக்கப்புறம் திருப்பி பஞ்சாப் போறார், வந்து அதே பல்கலைக்கழகத்தில் ஆசிரியராக இருக்கார், திரும்பி அப்புறம் ஆக்ஸ்போர்ட் போறார், அதுக்கப்புறம் திருப்பி வர்றார், வந்துட்டு ஆசிரியராக இருக்கார், டெல்லி யூனிவர்சிட்டியில் ஆசிரியராக இருக்கார். இது எல்லாம் இந்த டிராவல் எல்லாமே இருக்கு. ஆக இந்த பயணத்துல வந்து ரெண்டு நிலை இருக்கு. ஒன்று வந்து கல்வி புலம் சார்ந்தது, இன்னொன்று அரசியல் புலம் சார்ந்தது, மூன்றாவது அந்த அரசியல் புலத்தை திறந்தோம் அப்படின்னா சமூக புலம் இருக்கு. இது மூன்று சேர்ந்துதான் மன்மோகன் சிங் அப்படிங்கிற ஒரு ஆளுமையை வடிவமைக்குது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். இதுல ரொம்ப முக்கியமான அம்சம் அந்த சவாலை ஏற்கிறது. நான் சொன்னேன் இல்லையா, 1991 சவால், அந்த சவாலை ஏற்பதில் நாம எப்படி அதை புரிஞ்சுக்கலாம், பிரிச்சுக்கலாம் அப்படின்னு நான் சொல்றேன் அப்படின்னு நினைச்சா, ராவ் வந்து அதற்கான வரைபடத்தை உருவாக்குறவர் அப்படின்னு சொல்லலாம், மன்மோகன் சிங் அதற்கான செயல் திட்டத்தை வகுத்தவர்னு சொல்லலாம். அப்புறம் அவரை ஒரு வார்த்தையில நாம முதல்ல கொண்டு போய் வைக்கணும் அப்படின்னா, பொருளாதார சீர்திருத்தத்தின் தலகர்த்தர் என்பதையும் தாண்டி இந்தியாவின் மிக ஜனநாயகமான, நேருவுக்கு பின் மிக ஜனநாயகமான ஒரு பிரதமர் அப்படிங்கிற இடத்துல அவரை வச்சு நம்ம பார்க்கணும். நேருவியத்தினுடைய அடுத்த தலைமுறைக்கான வாரிசு அப்படின்னு சொல்லி நாம பார்க்கணும்.
இன்க்ளூசிவ்னஸ் சொல்றீங்க, அதை சொல்றீங்க, உள்ளடக்கிய.
ஆமா, எல்லோரையும் உள்ளடக்கிய பார்வை, எல்லோரையும் உள்ளடக்கிய பார்வை. அவருடைய பார்வைங்கிறது எல்லா இடத்துலையும் நீக்கமர நிறைஞ்சிருக்கு. அது அதே சமயம் அது அவர் எதையும் புதுசா தொடங்கல, எல்லாவற்றையும் புதுப்பிக்கிறார். எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் வந்து எடுத்துக்கணுமோ அந்த விஷயத்தெல்லாம் எடுத்துக்கிறார். பெருமளவுல 1990ல நரசிம்மராவ் திருப்பிய பார்வையை நோக்கி அதுலேருந்து எடுத்துக்கிட்டாருன்னு சொல்ல முடியும். குறிப்பா ஒரு வெளியுறவு கொள்கை அப்படி எடுத்துக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, பிராக்மேட்டிக் ஃபாரின் பாலிசி, அதாவது நடைமுறை வெளியுறவு கொள்கை அப்படின்னு நம்ம சொல்லலாம். எல்லாத்தையும் நடைமுறை ஏற்ற மாரி மாற்றிக்கிறது. 91ல சோவியத் யூனியனுடைய சிதைவுக்கு பிறகு அமெரிக்கா சீனா நோக்கி நம்மளுடைய பார்வை திரும்புது. அதே போல மன்மோகன் சிங் அவர்களுடைய காலகட்டத்தில் தான், ஆட்சியினுடைய காலகட்டத்தில் தான் வடகிழக்கு நோக்கிய பார்வை, அந்த கிழக்கு நோக்கி நம்மளுடைய பார்வைங்கிறது மேம்பட ஆரம்பிக்குது. வடகிழக்கு மாநிலங்கள் மட்டுமல்ல, கிழக்கு நோக்கிய நம்முடைய வெளியுறவு கொள்கையிலையும் வலுப்படுது. ஒவ்வொரு இடத்துலையும் அவருடைய பார்வைங்கிறது எல்லா விதத்திலையும் ஒருங்கிணைக்கக்கூடியது. ரொம்ப சவாலான ஒரு காலகட்டம் 2004 அவர் பிரதமராக இருந்த காலகட்டம், 2004 2014 வரைக்குமான காலகட்டம் எடுத்துக்கிட்டோம்னாலும் ரொம்ப சவாலான காலகட்டம். இன்னும் சொல்லப்போனால் இந்தியா வந்து அதனுடைய வரலாற்றிலே நவீன இந்தியா ஒரு உள்நாட்டு போர், மாவோயிஸ்ட் தாக்குதல்களை சொல்றேன், அது மிக கொந்தளிப்பாக நடந்துகிட்டு இருந்த ஒரு காலகட்டம். அதே போல ஏராளமான வகையில பயங்கரவாத நடவடிக்கைகள், குண்டுவெடிப்புகள் நடந்துகிட்டு இருந்த ஒரு காலகட்டம். இது எல்லாத்துக்கும் மத்தியில வேற ஒரு பிரதமராக இருந்தா என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா ரொம்ப ஒரு ஒடுக்குமுறைக்கும் நெருக்குதலுக்கும் தான் போயிருப்பாங்க. அவரும் சில நடவடிக்கைகள் அப்படி நிர்பந்த ரீதியாக எடுக்க நேர்ந்துச்சு. ஆனால் இன்னைக்கு நாம திரும்பி பார்க்கும்போது அவரளவில் மிகுந்த தாராள பார்வையோடு தான் அவர் அந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே அணுகி இருக்கிறார் அப்படின்னு நாம சொல்ல முடியும்.
அந்த 10 ஆண்டு காலம் 2004 14 வரைக்கும் அவர் பிரதமராக இருந்த காலகட்டத்தில் கொண்டு வரப்பட்ட மிக முக்கியமான சட்டங்கள், திட்டங்கள் தான் இன்றைக்கும் நாட்டை வழிநடத்தும்.
ஆமா, அது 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 ஒவ்வொன்றிலையும் அவர் சொன்ன அந்த மனித முகம் பொருந்திய வளர்ச்சி அதை பார்க்க முடியும். நீங்க 2005 எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு 3 சட்டங்கள் அந்த 2005 வரதை நம்ம நினைவு கூற முடியும். ஒன்று ஊரக வேலையுறுதி சட்டம், ஆமா 100 நாள் வேலை திட்டம் அப்பதான் உருவாகுது.
100 நாள் வேலை திட்டம்,
அதே போல தகவல் உரிமை சட்டம் அதுவும் அதே காலகட்டத்தில் தான் உருப்பெறுது. அதே போல இன்னொன்று சிறப்பு பொருளாதார மண்டலங்கள். அப்ப சிறப்பு பொருளாதார மண்டலங்களுக்கான திட்டங்கள் எப்ப அந்த சட்டம் உருப்பெறுதோ அதே சமயத்துல கிராமப்புறங்களுக்கு உத்தரவாத சட்டம், வேலை உறுதி சட்டம், இது ரெண்டும் பேரலா உருவாகிறத பார்க்க முடியுது. அதே போல தகவல் உரிமை சட்டம், கிராமப்புற வளர்ச்சி ரெண்டையும் ஒரு பக்கம் தொழில் வளர்ச்சியையும் இன்னொரு பக்கம் கிராமப்புற பொருளாதாரத்தையும் பேலன்ஸ் பண்ண பார்க்கிறது.
நகர்ப்புற வளர்ச்சி, கிராமப்புற வளர்ச்சி ரெண்டையும் சமன்படுத்துறார்,
இந்த பேலன்சிங் வந்து நம்ம எல்லாத்துலேயும் அவர்கிட்ட பார்க்க முடியும். இந்தியாவில் வறுமையிலேருந்து ஏராளமான கோடி மக்களை வந்து வெளியில எடுத்துட்டு வராங்க.
வெளியே எடுத்துட்டு வர்றார்.
ரொம்ப முக்கியமாக சொல்லணும்னு சொன்னா அவருடைய 6 சட்டங்கள் சொல்லலாம்னு சொல்றேன். ஊரக வேலை உறுதி சட்டம் ஒன்று, அடுத்தது தகவல் உரிமை சட்டம் ஒன்று, அப்புறம் சிறப்பு பொருளாதார மண்டலங்கள் சட்டம் ஒன்று, அதுக்கப்புறம் கல்வி உரிமை சட்டம் ஒன்று, அதுக்கப்புறம் உணவு பாதுகாப்பு உறுதி சட்டம் ஒன்று, அதுக்கப்புறம் நிலங்கள் வந்து கையகப்படுத்தப்படும் போது நியாயமான இழப்பீடை கோரக்கூடிய, வெளிப்படையாக கோரக்கூடிய அந்த வெளிப்படை தன்மைக்கான உறுதி தரக்கூடிய சட்டம். இது எல்லாமே நீங்க கோர போய் பார்த்தோம்னு சொன்னா ஜனநாயகத்தை வலுப்படுத்தக்கூடிய சட்டங்கள். அந்த காலகட்டத்தில் நீங்க அண்ணா ஹசாரே போன்ற ஒருவர் எழுந்து நிற்பதும், அது அவ்வளோ கொந்தளிப்பான போராட்டங்கள், ஒரு நிர்பயா சம்பவம் வந்து நாட்டை அவ்வளோ பெரிய கொந்தளிப்பில் ஆழ்த்தியதுமானது இருக்கு இல்லையா? அது ஒரு விதத்தில் பார்த்தால் ஜனநாயகத்தினுடைய மிக துடிப்பான ஒரு காலகட்டம் அப்படின்னு நாம் இன்னைக்கு திரும்பி பார்க்க முடியும்.
அங்கேயும் திரு மன்மோகன் சிங் முரண்படல். லோக்பால் சட்டத்தை அவர் கொண்டு வர்றாரு, வர்மா கமிட்டியுடைய பரிந்துரைகளை வந்து அவர் ஏற்றுக்கிறேன்னு அவர் சொல்லி நிர்பயா சட்டம் கொண்டு வரப்படுது.
ஆமா ஆமா ஆமா, முரண்படல.
அங்கேயும் அவர் முரண்படவே இல்லை, எதிர்கட்சிகளாக இருந்தாலும் கூட.
மக்களுடைய அபிலாஷைகளையும் எதிர்கட்சிகளுடைய நிர்பந்தங்கள், அவங்க தரக்கூடிய நிர்பந்தங்கள், அவருக்கு எல்லாவற்றுக்கும் அவர் வந்து காது கொடுப்பவராக இருந்தார். அதே போல அரசியல் சார்ந்தும் நம்ம அவரை மிக முக்கியமா பார்க்கணும். தன்னுடைய லிமிடேஷன் என்ன, தனக்கு இருக்கக்கூடிய இடம் என்ன, இதை வந்து மிக துல்லியமா வரையறுத்து செயல்பட்ட ஒரு மாபெரும் தலைவர் அப்படின்னு அவரை நாம பார்க்கணும். அந்த பார்வை வந்து நமக்கு முக்கியம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏனென்றால் அப்போ ஒரு கால் எடுக்கிறாங்க, ஆட்சி தலைமை ஒன்று, அரசியல் தலைமை ஒன்று. அரசியல் தலைமையை சோனியா காந்தி அவர்கள் பார்த்துக்கிறார், ஆட்சி தலைமையை மன்மோகன் சிங் பார்த்துக்கிறார். இந்த இருவருக்கும் இடையில பனிப்போரை உருவாக்கவும் மன்மோகன் சிங்கை தட்டி பார்க்கவும் ஏராளமான விஷயங்கள் அந்த 10 ஆண்டுகள்ல நடந்துகிட்டே இருக்கு. இன்னும் சொல்ல போனா வந்து ஊடகங்கள் இதற்கு தொடர்ந்து வந்து ஆமா ஆமா அப்படி பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
சோனியா தான் பிரதமராக செயல்படுறார், விமர்சனங்கள் கூட.
இவர் வந்து ஒரு செயல்படாத பிரதமருங்கிறாங்க, இவர் பொம்மை பிரதமர் அப்படிங்கிறாங்க, என்னென்னவோ பண்றாங்க.
பேசாத பிரதமர்,
ஆனால் வந்து அது எதற்கும் அவர் பதில் சொல்ல, தன்னுடைய லிமிடேஷன் தெரியும். அதே சமயம் தன்னுடைய காரியங்கள்ல மிக உறுதிபட. நீங்க வந்து இந்திய வரலாற்றுல ஒரு அரசியல் தலைவருக்கும் ஒரு ஆட்சி தலைவருக்குமான உறவுங்கிறது இந்த அளவுக்கு வந்து நேர்த்தியா இரண்டு தலைமையும் தன்னுடைய எல்லையை வரையறுத்து கொண்டு செயல்பட்டதுங்கிறது வந்து மிக அற்புதமான ஒரு தருணம்.
எல்லையை வரையறுத்து கொண்டு செயல்படுதல்
அதை அவர் சரியா செஞ்சார். ஒரு கட்சிக்குள்ளார தன்னுடைய இடம் என்ன என்பதை மிக சரியாக உணர்ந்து செயல்பட்டவர் என்று டாக்டர் சிங் அவர்களை சொல்ல முடியும். அதே போல கூட்டாட்சிக்கு அவர் கொடுத்த மரியாதை, ஏனென்றால் கூட்டணிங்கிறது வந்து அதற்கு முன்பே உருவாகி இருக்கு. அது விபி சிங் காலகட்டத்தில் உருவாகிவிட்டது என்றாலும் அடுத்த காலகட்டத்தில் அதை அடுத்த இடத்துக்கு கொண்டு சென்றவர் என்று வாஜ்பாயை சொல்ல முடியும். வாஜ்பாயினுடைய காலகட்டத்தில் அவர் அமைத்த தேசிய ஜனநாயக கூட்டணிங்கிறது கூட்டணி கட்சிகளுக்கு ஓரளவுக்கு சுதந்திரம் கொடுத்த ஒரு பிரதமர் தான். அந்த வாஜ்பாயினுடைய காலகட்டத்திலேருந்து இன்னும் பல மடங்குக்கு வந்து மேலே எடுத்துட்டு போன ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லி டாக்டர் சிங்குடைய காலகட்டத்தை சொல்ல முடியும். ரொம்ப ஒரு பெரிய மரியாதையை வச்சிருக்கிறார். எந்த அளவுக்கு கூட்டணி கட்சிகளால சங்கடங்கள் வருவதையும் அவரால் வந்து எதிர்கொள்ள முடியுது. ரொம்ப சகிப்புத்தன்மையோடு தான் நடந்துக்கிறார். எல்லார்கிட்டையும் ரொம்ப மரியாதையோடு நடந்திருக்கார். எனக்கு ஒரு நினைவு இருக்கு, அவருடைய உதவியாளர் பின்னாடி வந்து புத்தகம் எழுதுறார். அவர் எழுதும்போது என்ன அவருக்கு ஒரு சங்கடம் வருது அப்படின்னு சொன்னா, மன்மோகன் சிங் வந்து அன்றைக்கு தமிழக முதல்வராக இருந்த கலைஞர் கருணாநிதி அவர்களை அவர் வாசல் வரைக்கும் வந்து வழி அனுப்புறார், வரவேற்கிறார். இதை வந்து அவருடைய உதவியாளராக இருந்தவரால் ஏற்றுக்க முடியல. பின்னாடி வந்து அவர் தன்னுடைய புத்தகத்துல வந்து இதை குறை சொல்லி எழுதுறார். ஆனால் அதில் அவருடைய அந்த குறை சொல்லி எழுதக்கூடியவருடைய சிறுமையும் தெரியுது, டாக்டர் சிங்குடைய பெருமையும் தெரியும்.
பெருந்தன்மையும் இருக்கு.
அது ஒவ்வொரு தலைவருக்கும் அவர்கள் காட்டக்கூடிய மரியாதை என்னவா இருந்திருக்கு, அது வந்து வெளியில மட்டும் இல்லை, தனிப்பட்ட வகையிலையும் எந்த அளவுல இருந்திருக்கு. இவ்வளவுக்கும் வந்து உங்களுக்கு தெரியும், மன்மோகன் சிங் ஆட்சி காலகட்டத்தில் கூட்டணி கட்சிகளில் ஒரு பக்கம் நெருக்கமான கூட்டாளியாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் வந்து நெருக்கடிக்கு உள்ளாக்கக்கூடிய ஒரு கூட்டணி கட்சியாகவும் திமுக திகழ்ந்த காலகட்டம் அது. ஆனால் அவருக்கு அந்த மரியாதையோ அந்த தனிப்பட்ட உறவுலையோ அவர் எந்தவித மாச்சரியத்தையும் காட்டவே இல்லை. அந்த அனுசரிப்பு இருக்குது. இது
மாநிலங்களின் வளர்ச்சி தான் நாட்டின் வளர்ச்சிங்கிற புரிதலோடு செயல்பட்ட பிரதமராக அவர் புரிந்து கொள்ள முடியுமா?
இந்தியாவினுடைய அரசமைப்புக்கு உட்பட்டு, அதனுடைய தன்னுடைய எல்லைக்கு உட்பட்டு, தனக்கு இருந்த அதிகாரத்துக்கு உட்பட்டு என்னெல்லாம் செய்ய முடியுமோ அதை அவர் செய்ய முற்பட்டார். அது எல்லாருடையும் பேசக்கூடிய ஒரு இடத்துல இருக்கிறார். உதாரணத்துக்கு இங்கே கூடங்குளம் விஷயம் நம்ம எடுத்துக்குவோம். கூடங்குளம் வந்து ஒரு பெரிய போராட்டம் நடக்குது. அதே சமயம் கூடங்குளம் திட்டத்தை செயல்படுத்த வேண்டிய ஒரு கட்டாயம் வந்து டாக்டர் சிங்குக்கு இருக்கு. அப்ப ஒரு பக்கம் பலப்பிரயோகம்லாம் பண்ணலாம், ஆனா அதையெல்லாம் விட மிக முக்கியமா வந்து அன்றைக்கு இங்கே திமுகவோட அவங்களுடைய கூட்டணி இருந்தாலும் கூட எதிர்கட்சி வரிசையில் அன்றைய முதல்வர் ஜெயலலிதா அவங்கள்ட்ட வந்து பேச சொல்லி அவர் வந்து அன்றைய அவருக்கு வந்து உதவியா இருந்த நாராயணசாமி அவர்கள்ட்ட சொல்லி பேச சொல்லி அவர் வந்து பேசுறார். இந்த விதமான உரையாடல்களுக்கான இடம் வந்து எப்போதுமே டாக்டர் சிங்கிட்ட இருந்திருக்கு. நாம் ஒரு வலிய பிரதமர், அந்த விஷயம் நிறைய நம்ம பேசுறோம். அப்புறம் வந்து ஒரு மினிமம் கவர்மெண்ட், மேக்சிமம் கவர்னன்ஸ், இது போன்ற விஷயங்கள்லாம் நம்ம பேசுறோம். உண்மையிலே வந்து ஒரு நெகிழ்வான பிரதமர் இந்தியாவுக்கு தேவை அப்படிங்கிறது தான் மிக முக்கியமான விஷயம். அப்படி ஒரு நெகிழ்வான பிரதமரா நாம் வாழும் காலத்தில் வாழ்ந்தவர் டாக்டர் சிங். அதுதான் அவருடைய முதன்மையான அடையாளம் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
நன்றி சம்ஸ் கொண்டதற்கு.
நன்றி கார்த்திகை.
Constitution of India as by law established.